Happy new year to everyone. இன்றைக்கி வந்து நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து choco brownie எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இன்றைக்கி வந்து இந்த choco brownie செய்கிறதுக்கு நீங்கள் எந்த டார்க் சாக்லேட் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து டார்க் சாக்லேட்டை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் எல்லாமே மேலே ஷோ ஆகுது, பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த பட்டரையும் சாக்லேட்டையும் வந்து நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து டைரெக்டாக நம்ம வந்து அடுப்பில் வைக்காமல் டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது கீழே வந்து ஹாட் வாட்டர் வச்சு அதுக்கு மேலே வந்து இதை வச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மெல்ட் ஆகிடும். சாக்லேட் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ளார்லாம் போய் வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு க்ளீன் பவுலில் வந்து 1/3 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. அண்ட் இதுலேயும் வந்து நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சுகர் பவுடர், நல்லா சுகரை வந்து பவுடராக அரைச்சிட்டு நான் வந்து ஒரு அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். சுகர் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர், கொஞ்சமாக சால்ட் சேர்த்துருக்கேன். 1/8 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்து இது எல்லாமே நல்லா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இது கூட நான் வந்து ஒரே ஒரு எக் வந்து சேர்த்துருக்கேன். அண்ட் ஒயிட் அண்ட் யோக் ரெண்டுமே தான் சேர்க்கணும். எக்கோட ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இது கூட கொஞ்சமாக வந்து வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சாக்லேட்லாம் மெல்ட் பண்ணி சேர்க்கறதுனால அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு எக்கோட ஸ்மெல் வந்து வராது. இப்போ எக்கு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் அண்ட் பட்டர் எல்லாத்தையுமே வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சாக்லேட் அண்ட் பட்டர் எல்லாமே சேர்த்து இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நட்ஸ்லாம் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். இல்லை சாக்கோ சிப்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வால்நட் அண்ட் பாதாம்லாம் குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு ட்ரேயில் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுக்கலாம். கீழே வந்து பேஷ்மெண்ட் பேப்பரோ இல்லை A4 ஷீட்டோ இல்லை வந்து பட்டர் அப்ளை பண்ணியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் வந்து நல்லா செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் ஓடிஜியில் வைக்கிறீங்கன்னா ஒரு 1 to ஒரு 3 மினிட்ஸ் வந்து நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா பேக் பண்ணி எடுங்க ஓடிஜியில். இதே நீங்கள் குக்கரில் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா உள்ளே வந்து சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு குக்கரோட விசில் கேஸ்கெட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கேக்கை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. அதாவது இந்த ப்ரௌனி வந்து உள்ளே வச்சு ஒரு 25 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுங்க. நான் இன்றைக்கி ஓடிஜியில் ஒரு 20 மினிட்ஸ்லேயே வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கம்ப்ளீட்டாக ஆறணும். நீங்கள் சூடாக இருக்கக்குள்ளேயே எடுத்து நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே கொஞ்சம் மாவாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து சாக்லேட்டை நல்லா மெல்ட் பண்ணி அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மேலே வந்து ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட சாக்கோ சிப்ஸ் இருந்ததுன்னா கூட மேலே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சு கொஞ்சம் ஒரு ஹாட்டான ட்ரேயில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சிஸ்லிங் ப்ரௌனி தயார். கொஞ்சம் ஹாட் சாக்லேட் வந்து அது மேலே வந்து நீங்கள் வந்து போர் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான choco brownie தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.